ஓம் சரவணபவ. ஆன்மீக சொந்தங்களுக்கு இனிய காலை வணக்கம். நம்ம தசா அவதாரத்துல ஸ்ரீ ராம அவதாரத்தை பார்த்துக்கிட்டு இருக்கோம். அதுல ஹனுமன் சீதா தேவியை பாக்குறதுக்கு வந்தாரு, பார்த்துட்டாரு. பார்த்துட்டு இருக்கிற நேரத்துல ராவணனுடைய மகன் இந்திரஜித் ஹனுமனை ஒரு அம்பால கட்டி அவரை கூட்டிட்டு வராரு அவங்க அப்பா முன்னாடி. அத ராவணன் பாக்குறாரு. பார்த்த உடனே பயங்கரமான கோபம். ஏய் வானரமே, யார் நீ? உனக்கு என்ன துணிச்சல்? எப்படி அத்துமீறி எங்கள் அசோகவனத்திற்குள் நுழைந்தாய் அப்படின்னு கேக்குறாரு. அதற்கு ஹனுமன் சொல்றாரு பவ்யமாக, மன்னா, நான் வாயு தேவனின் அன்பு மகன் ஹனுமன். அன்பின் தெய்வமாகவும் ரகுகுல திலகமாகவும் இருக்கக்கூடிய ஸ்ரீ ராமபிரானின் தூதுவன். நான் அம்மையார் சீதா தேவியை காணவே வந்தேன். அவர்களை கண்டேன், அவர்களிடம் ஆசியும் பெற்றேன். ஆனால் அவர்களை கடத்தி வந்தது யார் என்பதை காண்பதற்காகவே இங்கே கட்டுப்பட்டு வந்து உங்கள் முன் நின்று கொண்டிருக்கிறேன் அப்படின்னு சொல்றாரு. சொன்ன உடனே ராவணன் கோபம். நான் யார் என்று தெரியுமா? எனது பலம் உனக்கு தெரியுமா அப்படின்னு கேக்குறாரு. உடனே ஹனுமன் சொல்றாரு, மன்னா, உங்களது பலம் எனக்கு நன்றாக தெரியும். ஆயிரம் கைகளை உடைய கார்த்த வீரிய அர்ஜுனனுடன் தோற்று போனவர்தான் நீங்கள். அது மட்டுமா? அதற்கும் மேலாக வானவ அரசன் வாலியுடன் தாங்கள் புரட்டி புரட்டி அடித்து ஆறு மாத காலமாக அவர்களுடைய கட்டுப்பாட்டில் இருந்தீர்களே, அதுவும் நான் நன்றாக அறிவேன். அதற்கும் மேலாக ஆண்கள் இல்லாத வீட்டில் ஒரு பெண்ணை மாறு வேடத்தில் கொண்டு வந்து வைத்திருக்கிறீர்களே, இந்த புகழும் எனக்கு நன்றாக தெரியும் மன்னா அப்படின்னு சொன்ன உடனே ராவணனுக்கு அப்படி ஒரு கோபம். உடனே என்ன சொல்றாரு, இந்த வானரத்தை உடனே கொல்லுங்கள் அப்படின்னு சொல்றாரு. ஆனா ராவணனுடைய தம்பி விபீஷணன் என்ன சொல்றாருன்னா, தூதுவராக வந்தவரை கொல்லுதல் பாவம், அறத்திற்கு தவறானது, இந்த செயலை செய்யக்கூடாது அப்படின்னு சொல்றாரு. ஆனாலும் அதை கேக்குற மாதிரி இல்ல ராவணன். முதல்ல அந்த வானரத்துக்கு வாள்ல தீ வைங்க அப்படின்னு சொல்லிட்டாரு. அதே மாதிரி அவருடைய வாள்ல தீ வச்சாங்க. அந்த தீ அந்த லங்கையவே அழிச்சிட்டு நேரா வந்து தண்ணிக்குள்ள அந்த வாளையும் வாள்ல இருக்க தீயையும் அணைச்சிட்டு நேரா ராமபிரான்ட்ட வந்துட்டாரு ஹனுமன். வந்து என்ன சொன்னாருன்னா, முதல்ல கண்டேன் சீதையை அப்படின்னு சொன்னாரு. முதல்ல பார்த்த விஷயத்த சொல்லணுங்கிறதுக்காக கண்டேன் சீதையை அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு விஷயமும் சொன்னாரு. ராவணனுடன் நாம் போர் செய்தே அம்மையாரை மீட்டு வர வேண்டும் அப்படின்னு சொல்றாரு. இதை கேட்டுக்கிட்டு இருந்த அங்கதன் என்ன சொல்றாரு, வாலியினுடைய மகன் அங்கதன் இருக்காருல்ல, அவர் என்ன சொல்றாருன்னா, நான் சென்று சமாதானம் பேசி வருகிறேன்.
உங்களது சமாதான தூதுவனாக நான் செல்கிறேன் அப்படிங்கிறாரு. ஏன்னா வாலியும் ராவணனும் நெருங்கிய நண்பர்கள், அதனால நான் போறேன் அப்படின்னு சொல்றாரு. ஏன்னா ஏற்கனவே வாலி வந்து புரட்டி புரட்டி அடிச்சாரு ஆறு மாத காலம்னு ஹனுமன் அங்க சொன்னாரு. ஆனா இங்க அங்கதன் என்ன சொல்றாரு? எங்க அப்பாவும் ராவணனும் நண்பர்னு சொல்றாரு. அதனால அந்த நண்பர்கள் கதையை ஒரு குட்டி கதையா பாத்தரலாம். அதாவது வாலியும் ராவணனும் நெருங்கிய நண்பர்கள் எப்படி ஆனாங்க அப்படின்னா, ரெண்டு பேருமே பலத்துல வல்லவர்கள், ரெண்டு பேருமே சிவபக்தர்கள். சிவபெருமான் கிட்ட ரெண்டு பேருமே வரம் வாங்கினாங்க. ஆனா வாலி மட்டும் ஒரு பவரை எக்ஸ்ட்ரா வாங்கிட்டாரு. வரத்துல ஒரு வரத்தை எக்ஸ்ட்ரா வாங்கினார். என் முன்னாடி யாரு என்னுடன் எதிராளியாக நிக்கிறாங்களோ அவங்களுடைய பலம் பாதி எனக்கு வரணும் அப்படிங்கிற வரத்தை வேண்டிக்கிட்டாரு. அதனால இந்த உலகத்துல நம்ம மட்டும்தான் பலசாலி அப்படின்னு வாலி இருந்தாரு. ஆனா ராவணன் அதெப்படி இருக்க முடியும், நான் தான் பலசாலி, இமயமலையவே ஒரு கையால் தூக்கிய நான் நானே பலசாலி, அந்த வாலியை கண்டு நான் பலசாலி என்று நிரூபிக்க வேண்டும்ட்டு வாலி கூட சண்டைக்கு வராரு. யாரு? ராவணன். ஆனா அந்த நேரத்துல வாலி என்ன பண்றாரு? சூரிய தரிசனம் பண்ணிக்கிட்டு இருக்காரு. அதுவும் ஆறு மாத காலம் அந்த பூஜை. அது எங்க? ஏழு கடல் தாண்டி ஏழு மலை தாண்டி அங்கங்க போயி அவர் சூரிய தரிசனம் பண்ணணும். அந்த நேரத்துல இவர் வந்துட்டாரு. வந்து பின்னாடி நின்னு கூப்பிடுறாரு, ஏய் வாலி, நீதான் வாலியா? என்னை விட பலசாலியாமே, நீ என் கூட சண்டைக்கு வந்து சண்டை போட்டு நீ யாருங்கிறத நிரூபிச்சுக்கோ அப்படின்றாரு. ஆனா இவரு சூரிய தரிசனத்துல இருக்கிறதுனால எதுவுமே பேசல. அதனால முன்னாடி வந்து நின்னு, ஏய் வாலி, என் கூட சண்டைக்கு வா அப்படின்னு கூப்பிடும்போது ராவணனுடைய பாதி பலம் வாலிக்கு வந்துருச்சு. அதனால ராவணனை தன்னோட இடது கையால இப்படி கையில கழுத்தை பிடிச்சு வச்சுக்கிட்டாரு. ஆனாலும் அவர் சூரிய தரிசனம் பண்ணிக்கிட்டே இருந்தாரு. அதே மாதிரி அவர் ஆறு மாத காலம் அவருடைய வாள்ல சுருட்டி வச்சுக்கிட்டாரு. வச்சுக்கிட்டே ஆறு மாத காலம் அவருடைய சூரிய தரிசனத்தை முடிச்சுட்டு வந்துதான் அவரை கீழே விட்டாரு. யார? ராவணனை. விட்ட உடனே அவங்களுடைய மனைவி தாரை சொன்னாங்க, அவரும் ஒரு மன்னவர், அதனால அவரை அப்படி கொடுமைப்படுத்தாதீங்க அப்படின்றதுனால அவர் விட்டுட்டாரு. அதற்கப்புறமா ராவணன் என்ன பண்ணா, நீ ஒரு வீரன் என்பதை நான் ஒத்துக்கொள்கிறேன், எனக்கு இந்த மாதிரியான ஒரு நண்பன் எனக்கு தேவை அப்படின்னு சொல்லி ரெண்டு பேரும் நண்பர்களாகி அதுல இருந்து அவங்க ரெண்டு பேரும் இணை பிரியாத நண்பர்களா இருந்தாங்க. அதனால அங்கதனுக்கு தெரியும் ராவணன் அப்பாவினுடைய நண்பன் அப்படின்னு. அதனால அவர் சொல்லுவார், நான் போய் சமாதானம் பேசிட்டு வரேன் அப்படின்னு. அந்த சமாதானம் பேசுறதுக்கு சமாதானத்தினுடைய அறிகுறியாக விளங்கக்கூடிய ராமபிரான் சென்று வா, சென்று சமாதானம் பேசி வா அப்படின்னு சொல்லி அனுப்பி வைக்கிறாரு. அதே மாதிரி அவரும் லங்கைக்கு வராரு. சமாதானம் அடைந்தாரா ராவணன் என்பதை நாளை பார்க்கலாம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.